ஒரு ஸ்ரீ ருக்மிணி கிருஷ்ணோ விஜயதே. கலௌ பக்தி கலௌ பக்தி பக்தியா கிருஷ்ணபுரஸ்திதா அப்படின்னு பகவானை நாம் அடைவதற்கு நமக்கு ஒரே ஒரு வழி கலியுகத்தில் பக்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பக்தியினால் பகவானை சந்தோஷப்படுத்தி விடலாம், சீக்கிரமாக சந்தோஷமாயிடுவாராம் பகவான். ஒவ்வொரு யுகத்தில் ஒவ்வொரு சாதனைகள்னால பகவானை அடைஞ்சிருக்கார். தியாயன் கிருதே யஜன் யக்னீஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன் யதாப்னோதி ததாப்னோதி கலவு சங்கீர்த்திய கேசவம் அப்படின்னு கிருதயுகத்தில் பகவானை தியானம் செய்தார்கள். துவாபர யுகத்தில் பகவானை அர்ச்சனை பண்ணினார்கள். திரேதா யுகத்தில் யாகங்களை பண்ணி பகவானை அடைந்தார்கள். ஆனால் கலியில பகவானை நாம் சுலபமாக அடைவதற்கு பக்தி தான் அப்படின்னு சொல்லி எல்லா புராணங்களும் அப்படி பறக்க சொல்கிறது அந்த விஷயத்தை. பாகவதத்தில் ஒரு அத்தியாயம் வரும். அதில் என்னென்ன வேணுமோ அததுக்கு ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்துட்டே இருக்கும். படிப்பு வரணும்னா இந்த தெய்வத்தை வழிபடுங்கோ, தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யம் ஏற்படணும்னா அம்பாளை வழிபடுங்கோ, அழகு வரணும்னா இந்த தெய்வத்தை வழிபடுங்கோ, ராஜாதி ராஜாவா ஆகணும்னா ராஜ்யகாமோ மனுன் தேவான் மனுவை வழிபடுங்கோ அப்படின்னு ஒவ்வொருனா அப்படி வந்துட்டே இருக்கும். எது வேணும்னாலும் இல்லை எதுவுமே வேண்டாம்னாலும் பகவானை வழிபடுங்கோ அப்படின்னு வரும். காம சர்வகாமோவா மோட்சகாம உதாரதிகி. அந்த மோட்சம் வேணும்னாலும் என்ன பண்ணணும்னா அது பாகவதம் சொல்றது தீவிரேன பக்தி யோகேன, பக்தினாலேயே பகவானை மோட்சத்தை கூட அடைஞ்சுடலாம் அப்படின்னு அங்க பாகவதம் சொல்றது. மோட்சம் வேணும்னாலும் பக்தியே கொடுத்துடும் அப்படிங்கிறது தான். இந்த மோட்சமே கிடைச்சிடுது அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய லோகத்துல இருக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு பெருசா. ஒருத்தர்கிட்ட 1000 ரூபாயே இருக்குன்னா சார் சார் எனக்கு 10 ரூபா தனியாக கிடைக்குமான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி மோட்சம் கிடைச்சிடும்னா மோட்சத்துக்கு மிஞ்சினது வேற ஒன்றும் கிடையாது. அதே பக்தியினால கிடைக்கும்னு சொன்னால் அதை விட பெருசு வேற என்ன இருக்கு சொல்லுங்க. அப்போ அந்த பக்தியினால பகவானை சுலபமாக அடைஞ்சுடலாம் அப்படிங்கிறது தானே பக்தி. அப்படின்னா அந்த பக்திக்கு நாம் முக்கியமாக நம்மக்கிட்ட வேண்டிய ஒரு யோக்கியத்தை ஒன்று உண்டு. என்ன வேணும் அப்படின்னா அது
ஒரு உபாக்கியானம் மாதிரி ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சந்தர்ப்பம் வைகுண்டத்தில் நாரதர் பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்தார். இப்படி சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது இரண்டு விஷ்ணு பக்தர்களை பார்த்தார். ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காரன், மற்றொருவன் ரொம்ப ஏழ்மை.
காலணி செருப்பு தைக்கிற வேலை பண்ணிட்டு இருந்தார் அவர். இப்படி இருந்துட்டு இருந்த ரெண்டு பேருமே பரம விஷ்ணு பக்தர்களாக இருந்து விஷ்ணுவை பூஜை பண்ணக்கூடியவர்கள். நாரதரை பார்த்து ரொம்ப நமஸ்காரம் பண்ணி சந்தோஷப்பட்டார்கள். நாரதரை வீட்டுக்கு வரவேற்றார். ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக போனார், ரெண்டு வீடுகளுக்கும். பணக்காரன் வீட்டில் போய் அவனை விசாரிக்கும் பொழுது அவன் சொன்னான், எனக்கு சாந்தியே மனசில் நிம்மதியே இல்லையே சுவாமி. நானும் விஷ்ணு பக்தி பண்ணுறேன், விஷ்ணு பூஜையெல்லாம் பண்ணுறேன், விஷ்ணு கோவிலுக்கு நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுறேன், கோவிலை பூஜை பண்ணுறேன், ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னால் அதையும் கேட்டுண்டார். இந்த ஏழை வீட்டுக்கு போனார். ஏழை வீட்டில் அவன் விஷ்ணு பக்தி பண்ணிகிட்டு இருக்கான். அவன்கிட்டையும் கேட்டார். அவன் சொன்னான், ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், சாந்தியாக இருக்கேன், நிறைவாக இருக்கேன் அப்படின்னு அந்த ஏழை சொன்னான். இது ரெண்டையுமே கேட்டுன்னு திரும்பியும் வைகுண்டத்துக்கு போய் நாரத பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இடத்துலையே விஷ்ணுவின் இடத்துலையே கேட்குறார், சுவாமி இப்படி பூலோகத்தில் நான் போனேன், ரெண்டு வீடு இருந்தது, ரெண்டு வீடு, ஒருத்தர் பணக்காரர் ஒருத்தர் ஏழை, ரெண்டு பேருமே உம்மிடத்துல தான் பக்தர்களாக இருக்கா, ஆனால் ஏழ்மையாக இருக்கிறவன் தான் நிம்மதியாக இருக்கேன்னு சொல்கிறான், பணக்காரனாக இருக்கிறவன் இல்லை, அவனுக்கு சாந்தி இல்லைன்னு சொல்கிறான் அப்படின்னு. அப்போ மகாவிஷ்ணு சொன்னார், அப்பா இதுக்கு நான் பதில் சொன்னால் புரியாது, நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இதை போய் நீ அவள்கிட்ட கேளு, அவள்கிட்ட சொல்லு, அவளே அதுலேயே உனக்கு பதில் புரிஞ்சிடும் அப்படின்னா. என்ன சொல்லணும்னு நாரதர் கேட்டார். உடனே நாரதரை பார்த்து சொல்கிறார், நீர் வைகுண்டத்திலேருந்து வரேன்னு சொல்லிக்கோறோம், அவள் வந்து வைகுண்டத்தில் பெருமாள் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் தைக்கிற ஊசியினுடைய காதில் யானையை சொருகின்னு இருக்காருன்னு சொல்லுங்க அப்படின்னார். அதே மாதிரி நாரத பகவானும் அங்கேருந்து வந்து இந்த விஷயத்த சொல்கிறார். பணக்காரன் வீட்டில் வந்து சொன்னார், எங்கேருந்து வரேன்னா வைகுண்டத்துலேருந்து வரேன்னார். அங்கே பெருமாள் என்ன நடந்துட்டுருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சும்மா கேட்குறான். கேட்டதுமே உடனே அவர் சொன்னார், பெருமாளா ஒரு தைக்கிற ஊசியில் யானையை சொருகின்னு இருக்கார் அப்படின்னார். உடனே இவர் பார்த்தார் ஆச்சரியத்தோட, என்னமா இது, ஒரு சின்ன நூல் காதில் போய் ஊசியினுடைய காதில் போய் யானையை சொருக முடியுமா அப்படின்னார் அவர். அதே மாதிரி இந்த ஏழை வீட்டுக்கும் போனார். ஏழைட்டையும் இதே விஷயத்தை சொன்னார். அவன் உடனே ஆச்சரியமே படலையா. அவன் நாரதரை பார்த்து, இது என்ன ஆச்சரியம், பகவானுக்கு எதுதான் முடியாது, இத்துணூண்டு விதைக்குள்ள பெரிய ஆலமரத்தை வச்சிருக்கார் அவர்.
அது மாதிரி லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிசயமான விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு இல்லையா? பகவான் செய்யாத விஷயம் என்ன இருக்கு? எதுவுமே அவரால் சாத்தியம்தான் அப்படின்னு பகவத் பக்தி இருக்கிறவன் நம்புவான் இல்லையா? அது மாதிரி இவன் இந்த ஏழைக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமாகவே இல்லை. அதனாலேயே அவன் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கான். பகவானை பூர்ணமாக நம்புறான். இந்த பணக்காரரும் பக்தி பண்ணுறவர் தான், ஆனால் பூர்ணமாக பகவானை நம்பலை. அவர் பக்தி பண்ணுறார், பூஜை பண்ணுறாரே தவிர, ஆனால் அவருக்குன்னு தனியாக ஒரு யோசனை வச்சுட்டு இருக்கார், அதுபடி தான் அவர் நடந்துப்பார். ஆனால் இந்த ஏழையாக இருந்தால் கூட இவன் பரிபூர்ணமாக பகவானை நம்பி தன்னுடைய வாழ்க்கையே பகவானுக்குன்னு அர்ப்பணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்க அவன் பகவான் இதை செய்தார்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்பினானாம் அவன். அதனாலேயே அவனுக்கு சாஸ்வதமான சாந்தி கிடச்சிது அப்படின்னு இந்த கதையில் நமக்கு புரியுறது இல்லையா? இதில் சாரம் என்ன அப்படின்னா, பகவானுடைய பக்தி, பகவானிடத்துல பக்தி பண்ணினா ஏதோ பக்தி பண்ணுறதுன்னு இல்லை, 100% பகவானை நம்பணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியம். ராதே கிருஷ்ணா.